வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவை மாணவி அந்த சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். அந்த மாணவிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது கூட பூர்த்தி அடையலன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாம் ஆண்டு கல்லூரி படிக்கும் மாணவி. அந்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி இன்ஸ்டாகிராமு, நியூஸு, யூடியூப் ஷார்ட்ஸ்னு சொல்லிட்டு அப்படியே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மண்டைகள் ஓடிட்டே இருந்துச்சு. இந்த சம்பவம் வந்து ஒரு நவம்பர் ரெண்டாம் தேதி நடந்துச்சா, பேசணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான வேலைகள் இருந்ததுனால அதை பற்றி பேச முடியல. இருந்தாலும் இப்போ அது பேசுறதுக்கு டைம் கிடச்சி அப்படிங்கும்போது ஒரு ஆறுதல். அந்த ஆறுதலோடையே பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறைக்கு அந்த சம்பவம் நடந்த உடனே உடனடியாக நடவடிக்கை எடுத்த காவல்துறைக்கு மிக்க நன்றி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற சம்பவங்கள் நடந்த உடனே மெத்தனம் காட்டுவதை போல் இந்த சம்பவத்தில் மெத்தனம் காட்டாமல் ஒரு ஏழு தனிப்படைகளை அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு சிசிடிவி விசில்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்து அந்த நாதாரிகளை கண்டுபிடித்து காலிலே சுட்டு பிடிச்சிருக்காங்க. ஒருத்த ஒருத்தனுக்கு ஒரு கால்லேயும் குண்டு பாஞ்சிருக்கு, மீதி ரெண்டு பேர் ரெண்டு கால்லேயும் குண்டு பாஞ்சிருக்கு. காவல்துறைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அந்த பெண்ணுக்கு நடந்த சம்பவத்துக்கு முதல் தண்டனையாக அதை பார்க்கிறேன். சுட்டு பிடிச்சதை அவனுங்களை வந்து காலில் சுட்டுறக்கூடாது, வேற எங்கேயாவது சுட்டிருக்கணும். அந்த நாதாரிகளுக்கு வேற எங்கேயாவது சுட்டிருக்கணும். இப்போ வந்து இந்த காவல்துறை வந்து முதல் தண்டனை கொடுத்து விட்டார்கள். இப்போ வந்து மருத்துவர்கள் பங்கு, அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு மருத்துவர்கள் பங்குக்கு என்ன செய்யணும்னா, ஏங்க அவங்க காலில் வந்து கண்ட இடத்துல சுட்டுட்டாங்க, படாத இடத்துல பட்டுருச்சு புல்லட்டு, இப்போ வந்து காலை ரெண்டாக எடுக்கணும், உங்கள் காலெலாம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலை வந்து துண்டிச்சிடணும், துண்டிச்சு எடுத்துடணும். இதோட மட்டும் நிறுத்திடணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடக்கூடாது. நீதிமன்றத்தின் மூலியமாக அவங்களுக்கு மிக கடுமையான தண்டனையை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதுபோல் சம்பவங்கள் எல்லாம் நடக்கும் போதெல்லாம் மக்களின் மனநிலை இப்படியாக தான் இருக்குது. இதுபோல் சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது, மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாமளும் வந்து நினைக்கிறோம், சொல்கிறோம், பேசுகிறோம், எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இது ஒரு சம்பவத்தை வந்து அப்படியே போட்டு இது பண்ணிடுறாங்க, அப்படியே வந்து பூசி முழுகிடுறாங்க, அதை மறந்துடுறோம். மக்கள் நம்ம மேலேயும் தப்பு இருக்குது. இப்படி ஒரு சம்பவத்தை வந்து அவங்களுக்கு அந்த கடுமையான தண்டனை கொடுக்கப்படாததுக்கு காரணம் நாமளும் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினெட்டுலன்னு நினைக்கிறேன், தஸ்வந்த் அப்படிங்கிற நம்ம வீடியோ கூட போட்டிருப்போம், இன்னும் ஒரு ஆரோக்கியமான செயல் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தஸ்வந்த் அப்படிங்கிறனே அந்த ஆறு வயது குழந்தைய இது பண்ணதுக்கு, த சொந்த தாயை கொன்னதுக்கு அவன் அப்பயே ஜாமீனில் வெளியே வந்து அதுக்கப்புறம் வந்து எட்டு வருஷம் கழிச்சு, இப்போ ஆறு ஏழு வருஷம் கழிச்சு இப்போ வந்து குற்றமற்றவன், போதிய ஆதாரங்கள்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரிலீஸ் ஆகிட்டான். இது போல் வந்து இவனுங்களுக்கு வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்த்துடக்கூடாது. நீதிமன்றமும் எந்த காவல்துறையோ ஆளும் அரசாங்கமும் எந்த பாரபட்சமும் பார்த்துடக்கூடாது. மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். மீண்டும் யாராவது ஒருத்தர் இது போல தவறை செய்கிறதுக்கு அப்படி நடுங்கணும். இன்றைக்கி அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஃபஸ்ட்டு காலில் சுட்டாங்க, அப்புறம் காலில் எடுத்தாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான தண்டனை, கால் இல்லாதவங்களுக்கு அப்படி அப்படி தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்புறம் நாமளும் இது போல் இருந்தால் நமக்கும் இது போல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும். இது போல் தவறு செய்யணும்னு நினைக்கும் போது அப்படி அவனுக்கு தோணணும், அவன் கண்ணு முன்னாடி வரணும், விஷுவலாக வரணும், அதுபோல் தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசாங்கமும் காவல்துறையும் நீதித்துறையும் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சம்பவம் இப்படி போயிட்டுருக்க, இது போல் ஏதோ வீடியோ போடுறோம்ல, சப்போர்ட் பண்ணியும் அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு வந்து மிக கடுமையான தண்டனை தர வேண்டும்லாம் வீடியோ ஏதோ பேசி போடுறோம்ல, இது நிறைய பேர் போடுறாங்கள்ல. அப்படி ஒரு போடுற வீடியோக்குள்ள நிறைய நாதாரிகள் கமெண்ட் பண்ணுருக்கு. என்ன கமெண்ட் பண்ணுறதுக்குன்னு நான் சொல்லலை, அது ஒரு வீடியோவே இருக்குது, போடுறேன் பாருங்கள்.
மனத்தார் பாவை கண் கண் மகள் கப்பை தோமம் கவர்ந்தி நீயும் மெய்யாய் மழைக்கண் தூகை சர்ப்பம் உழைக்கும் காலம் பற்பம் பழக்கத்தேயும் பொய்யின் இழக்கோ நீக்கி.
இந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்களா? அந்த கமெண்ட்லாம் படிச்சிங்களா? கமெண்ட் பண்ணுற நாதாரிங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, எதுக்கு அந்நேரத்தில் அங்கே போகிறாங்க, அவங்களுக்கு என்ன வரத்துக்கு வேலை, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி அவங்களுக்கு அந்நேரத்துக்கு என்ன வேலை, அவங்க மேலே தான் தப்பு, அவங்களும் வேறு எதுக்காக தான் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிருக்காங்க. எதுக்கு வேணால் போயிருப்பாங்க, அவங்க ப்ரைவேட்டாக தான் போயிருக்காங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்பு விருப்பம் போயிருக்காங்க. இந்த கமெண்ட் பண்ணுறவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவனுங்களும் இது போல் தான் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருப்பானுங்க போல இருக்குது. இது போல் ஏதாவது தனியாக யாராவது சிக்குனா ராவடி பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருப்பானுங்க போல இருக்குது. அதனால தான் இப்படி கமெண்ட் பண்ணுறானுங்க நாதாரி பசங்க. இப்படி இவனுங்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனைக்கு நிகராக இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களாம் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொல்கிறேன். பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் ஏதோ இருக்கும், த காதல் இருக்குது, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ பேச்சுவார்த்தை இருக்கும், அவங்க எதுக்கு வேணால் போயிருப்பாங்க. காரில் தான் இருந்திருக்காங்க. காரை உடச்சி நீ வந்து அந்த வேலையை செஞ்சு செஞ்சுருக்கானுங்க. அவனுங்களுக்கு நீ முட்டு கொடுத்து கமெண்ட் பண்ணுறன்னா உனக்கும் அதே நிகரான அந்த நாதாரிகளுக்கு கொடுக்கும் நிகரான தண்டனை இந்த கமெண்ட் பண்ணுற நாய்களுக்கும் நாதாரி பசங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த சம்பவத்தை அப்படியே வந்து விட்டு ஒரு ஆறு ஏழு வருஷம் கழித்து போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்களை வெளியே விட்ட விடக்கூடாது. இந்த தஸ்வந்த் மாதிரி ஒருத்தனை விட்டாங்களா அதுமாரி விட்டுறக்கூடாது. மிக கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். எல்லாரோடைய விருப்பமும் அதுதான். அதை வந்து உடனடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும், உடனடியாக பண்ணுறாங்களா இல்லை அது வந்து ஊற போட்டு ஆற போட்டு அதை முடிச்சு விட்றாங்களா என்னன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்து என்ன ஏதுங்கிறத கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் மக்களே. நம்மளுடைய கருத்து அதுதான். அவன் வந்து மிக கடுமையான தண்டனை அது உடனடியாக கொடுக்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் மக்களே.